இயல்பானதை குறைத்து மதிப்பிடாதே. கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே சண்டை வாக்குவாதம் முற்றிவிட்டது. நீ எல்லாம் இருந்து என்ன ஆகப் போகிறது? ஒரு வேளைக்கு லாய்க்கில்லாமல் இருப்பதை விட ஒளிந்து தொலை என ஆவேசமாக திட்டிவிட்டு அலுவலகத்துக்கு சென்று விட்டார். இத்தனைக்கு இருவரும் காதல் மணம் புரிந்தவர்கள். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லக்கூடியவர்கள்தான். கணவனின் மனக்குழப்பம் அப்படி பேச வைத்து விட்டது. வீட்டில் நடக்க இருக்கும் விபரீதம் புரியாமல் அவர் பணியில் ஆழ்ந்து விட்டார். மாலையில் வீடு திரும்பிய போது தெருவில் இருக்க சிறுவர்கள் வீட்டு வாசலில் அமர்ந்து கொண்டு மண்ணை கொட்டி விளையாண்டு கொண்டிருந்தனர். வீட்டுக்கதவு ஆவென்று திறந்து கிடந்தது. வீட்டில் இருக்க நாய் கூண்டு காலியாக இருந்தது. திகைப்போடு வீட்டுக்குள் நுழைந்தால் கலவரம் நிகழ்ந்ததற்கான அறிகுறிகள் தென்பட்டன. தொலைக்காட்சியில் கார்ட்டூன் நிகழ்ச்சி சத்தமாக அலறிக் கொண்டிருந்தது. விளக்கு ஒன்று கீழே தள்ளிவிடப்பட்டிருந்தது. தரை விரிப்பு ஒரு கவரின் அருகே ஒழுங்கின்றி கிடந்தது. அறை முழுவதும் விளையாட்டு பொம்மைகளும் பல்வேறுபட்ட துணிகளும் இறைந்து கிடந்தன. சமையலறைக்குள் மெதுவாக எட்டி பார்த்தார். சாமான் கழுவும் தொட்டியில் பாத்திரங்கள் நிறைந்திருந்தன. மேடையில் காலை சிற்றுண்டி சிந்தி கிடந்தது. குளிரூட்டும் பெட்டியின் கதவு அகலமாக திறந்திருந்தது. அதிலிருந்த நாய்க்கான உணவு தரையில் சிந்தி இருந்தது. மேஜையின் அடியில் ஒரு உடைந்த கண்ணாடி டம்ளர் இருந்தது. பின் கதவின் அருகில் ஒரு மணல் மேடு காணப்பட்டது. ஏதோ நடந்திருக்கிறது. மதிய உணவு வேளைக்கு முன்பே தன் மனைவிக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது என்று உள்மனம் சொன்னது. கணவருக்கு படபடப்பு அதிகமானது. ஹாலை ஒட்டி இருந்த குளியலறை நோக்கி திரும்ப அங்கு அதிர்ச்சி காட்சிகள். உள்ளே தண்ணீர் சொட்டு சப்தம் நிசப்தத்தை மேலும் திகிலாக்கியது. கதவை தாண்டி வெளியே வந்து தண்ணீர் குட்டை போல் தேங்கி கிடந்தது. ஈர துண்டுகளும் தண்ணீரில் ஊறி போயிருந்த சிவப்பு கட்டிகளும் மேலும் பல விளையாட்டு பொம்மைகளும் குளியலறை தரை முழுவதும் சிதறி கிடந்ததை கண்டார். மைல் மைல் கணக்கில் நீளமான டாய்லெட் காகிதம் ஓரத்தில் குவியலாக கிடந்தது. கண்ணாடி மீதும் சுவர்கள் மீதும் பற்பசை பூசப்பட்டிருந்தது. டேடி என்ற குரல் கேட்டு திடுக்கிட்ட கணவர் தனது ஒன்றரை வயது மகனை பேஸ்டை பிதுக்கி விளையாடி கொண்டிருப்பதை கணித்து அவனை அவசர அவசரமாக தூக்கி ஆழ்ந்த முத்தம் கொடுத்து அணைத்து கொண்டார். கண்களில் நீர் பொங்கியது. மனைவிக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்திருக்குமோ என்ற பீதியுடன் அவளை தேடினார். அவசரமாக அந்த கதவை திறந்தார். உள்ளே முதுகுக்கு தலையணை கொடுத்து ஒய்யாரமாக சாய்ந்திருந்த அவரது மனைவி ஏதோ ஒரு புத்தகத்தை படித்து கொண்டிருப்பதை பார்த்தார். ஸ்வீட்டி என்றார். உலர்ந்த நாக்குடன் அவரை பார்த்து புன்னகை புரிந்த மனைவி எப்போ வந்தீங்க என்று கேட்டாள். அதிர்ச்சியிலிருந்து மீளாத கணவர் இன்று வீட்டில் என்னதான் நடந்தது என்று கேட்டார். மறுபடியும் சிரித்த மனைவி வீட்டில் என்னதான் வெட்டி முறிச்சியோ என்று அலுவலகம் முடிந்து வந்தவுடன் நீங்கள் கேட்பது வழக்கம். இன்று ஒன்றும் வெட்டி முறிக்கவில்லை, அதான் நடந்திருக்கிறது என்று கூறினாள். செல்லாத காசிலும் செப்பு இருக்கும் என்பார்கள். யாரையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. இயல்பாக சில விஷயங்கள் நடந்து கொண்டிருப்பதாலே அவற்றை கணக்கில் எடுத்துக்கொள்ளாத குணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள்.